இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்களா? இது நான் ரொம்ப நாளாக வளரணும் வளரணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ இதில் வந்து ஒன்றே ஒன்று காஞ்சி இருக்குது. நம்ம இதை பறித்து பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இதை பறித்து நான் காட்டுறேன். இது வந்து கொஞ்சம் வாடினா மாதிரி இருக்குல்ல, சின்ன சைஸாக இருந்தாலும் இது ஒரு அழகு தானேங்க. அதனால இதில் நம்ம சீடு எப்படி இருக்கு, இதை பாருங்க, இது நல்லா பிளாக் வந்திருக்கு. இப்போ இதை போட்டால் நம்மளுக்கு வரும். இது மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு நான் அனுப்பி விட்றேங்க. இதை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து அவ்வளோவா பழுக்கலை. இது வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது, இது நல்லா பிளாக்காக இருக்குது பாருங்களேன். இது இல்லைங்களா? இதை நான் போட்டு பார்க்குறேன். முதல்ல முளைஞ்சி ஒன்று போட்டிருக்கேன், பார்க்கலாம் முளைஞ்சி வருதான்னு. உங்களுக்கும் இதே மாதிரி ஒன்று ஒன்று நான் கட் பண்ணி அனுப்புகிறேங்க. ஏதோ ஒன்று எல்லார் வீட்லேயும் இருந்தால் கொஞ்சம் சந்தோஷம் தானுங்க. எனக்கு பிடிச்சது இந்த மாதிரி இருக்கணும். பூக்கள் நிறைய பூத்து குலுங்குனா தான் எனக்கு மாடி பிடிக்குங்க. அப்புறமா வந்து இன்னொன்று சொன்ன பாருங்க, 3 மாசமா இருக்கு மொட்டாவே இருக்கு பூக்கலன்னு. சிலர் டிசம்பர் மாசத்துல தான் பூக்கும்னு சொன்னீங்க. இதோ அந்த செடி தாங்க, இதுல இருந்து தான் எல்லா